ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். காஞ்சியில் ராமானுஜரைக் கண்டு திருவரங்கம் திரும்பிய ஆளவந்தாருக்கு ராமானுஜரின் நினைவே மிகுதியாக இருந்தது. வழக்கம் போல அன்றும் நம் பெருமாள் சந்நிதியில் திருவாய்மொழி சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருந்தார் ஆளவந்தார். அச்சொற்பொழிவுக்கிடையே அவர் உள்ளத்தில் அவருக்குப் பின்னர் வைணவ தர்சனத்தை நிர்வகிப்பவர் யாரையும் காணேனே என்று தம் மனதில் கலக்கம் ஏற்பட்டது. அப்போது ராமானுஜரை பற்றிய நினைவு வரவே ராமானுஜரை யாதவ பிரகாசரிடமிருந்து பிரித்து தம்மோடு சேர்க்கும் வழி ஒன்றும் புலப்படவில்லையே, விரும்பியபடியே அடியாருக்கு அருள் செய்யும் அத்திகிரி அருளாளன் பெருமாள்தான் அருள் பாலிக்க வேண்டும் என்று அப்பொழுது அந்த கூட்டத்தில் அவர் தன் மன விருப்பத்தை வெளிப்படுத்தினார். எப்படியாவது ராமானுஜரே தனக்கு பின்னால் வந்து அந்த இடத்தில் அமர்ந்து வைணவ தர்மத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று காஞ்சி வரதராஜ பெருமாளை வணங்கினார். ஆளவந்தாரின் எண்ணம் ஈடேறும் நாளும் வந்தது. யாதவரை விட்டு பிரியும் காலம் ராமானுஜருக்கு நெருங்கியது. வழக்கம் போல் யாதவர் அன்று உபனிஷ வாக்கியங்களுக்கு அற்புதமாக பொருள் கூறி விளக்கிக் கொண்டிருந்தார். ராமானுஜர் உட்பட அனைவரும் குருவின் உரையை கேட்டு மகிழ்ந்தனர். பாட முடிவில் ராமானுஜர் தம் மனதில் பட்ட பொருளையும் விளக்கி கூற முற்பட்டார். உலகம் முழுவதும் பிரம்மஸ்வரூபமே. இப்பேருலகம் பிரம்மத்திலிருந்து பிறந்தது. பிரம்மத்தின் வாயிலாகவே வாழ்வு பெற்று வளர்ந்து வருகிறது. எனவேதான் உலகம் பிரம்மமயம் என்று சொல்லப்படுகிறது. மீன் நீரிலேயே பிறந்து வளர்ந்து நீரிலேயே அழிகிறது. இதனால் அந்த மீன் எப்பொழுதும் நீராகிவிட முடியாது. அதுபோலவே உலகமும் என்றும் பிரம்மமாகி விடுவதில்லை. அது என்றுமே நடவாத காரியம். இவ்வுலகத்தில் எப்பொருளும் தனித்தனியே இருப்பதில்லை, சேர்ந்து கூட்டமாகவே இருக்கின்றன. ஒரே இழையில் கோர்க்கப்பட்ட முத்துக்கள் மாலையாக விளங்குகிறது. அதுபோலவே எல்லா பொருட்களும் பிரம்மம் என்று இழையாகவே காட்டப்பட்டுள்ளன. உலகின் உருவமாக பிரம்மம் காட்சியளிக்கிறது. பல பொருட்கள் சேர்ந்து ஒரே வடிவத்தை பெறும்போது அதனுடைய வெவ்வேறு தன்மைகளும் எவ்வித குறையும் நேர்வதில்லை. என்றாலும் ஸ்ரீமன் நாராயணன் தனித்தலைவன்.
இவ்வாறு பிரம்மம் பற்றி அருள் பெறும் கருத்துக்களை ராமானுஜர் மிக விரிவாக எடுத்துக் கூறினார். இவற்றை செவிமடுத்த யாதவருக்கு பெரும் சினம் உண்டாயிற்று. மன்னன் மகளுக்கு பேயோட்ட முடியாதமையால் ஏற்பட்ட அவமானமும் ராமானுஜர் பலவாறு சமயங்களில் வெளிப்படுத்திய புலமை திறமையும் சகிக்க முடியாது யாதவர் பெரிதும் நொந்து போனார். எனவே தம் சீடரை நோக்கி, நாம் கூறும் பாடங்களை கேட்டு இருப்பதானால் என்னிடத்தில் இருக்கலாம், இல்லையேல் இன்றே என் பாடசாலையை விட்டு நீங்கி விடலாம் என்றார். ஆளவந்தாரின் எண்ணம் ஈடேறும் காலம் வந்ததால் ராமானுஜர், ஆச்சாரியரே, தாங்கள் ஆணைப்படியே ஆகட்டும் என்று கூறியவாறே தம் இல்லம் சேர்ந்தார். வீட்டில் இருந்தவாறே வேதங்களையும் மற்ற சாஸ்திரங்களையும் பற்றி அறிய முற்பட்டார். அதன் பின்னர் ராமானுஜர் வழக்கம் போல் ஒரு நாள் வீட்டில் இருந்தபடியே பயின்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் இல்லத்திற்கு திருக்கச்சி நம்பிகள் வந்தார். எவ்வித அறிவிப்புமின்றி திடீரென தம் மாளிகைக்கு வந்த நம்பிகளைக் கண்டு எல்லையில்லாத களிப்புற்றார். முகம் மலர்ந்து அகம் கனிந்து இன்சொற்களை கூறி வரவேற்று தக்க ஆசனமளித்து உபசாரம் செய்தார். ஐயனே, தாங்கள் இங்கு எழுந்தருளியது யான் செய்த பெரும் புண்ணியமாகும். என்று ஆச்சாரியர் என்னை வெறுத்து தள்ளிவிட்டார். அருளாளப் பெருமாளின் எல்லையற்ற கருணையையே என்னென்பேன்? என் ஆச்சாரியர் என்னை வெறுத்து தள்ளிவிட்டார். எனவே தேவரீர் எனக்கு குருவாக இருந்து அருள் புரிய வேண்டும். என்னை சீடனாக ஏற்று அருள் புரிவீராக. திருக்கச்சி நம்பிகள் நெஞ்சம் நெக்குருகினார். பாசத்துடன் ராமானுஜரை தூக்கி அணைத்து கொண்டார். குழந்தாய், நானோ. பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.